Manathodu Mano நிகழ்ச்சியில் இன்றைக்கி வரப்போகிற கெஸ்ட் ஒரு யங்ஸ்டர், ஒரு அற்புதமான பாடகர். பாடகர் மட்டும் இல்லை, ஒரு அழகான பாடகர். பார்க்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருப்பார். இவர் பேரில் ஒரு கிக்கு, மது அவர் பேரில் இருக்குது. None other than let's welcome Madhu Balakrishnan.
வணக்கம் அண்ணா.
வாங்க, welcome to Manathodu Mano. Madhu
சொல்லுங்க அண்ணா.
Madhu Balakrishnan, Madhu நாலே கிக்கு.
சரக்கு பாலகிருஷ்ணன்.
ஏய் மது, சரக்கு இல்லாமல் இங்கே வரல. சரக்கு இருக்கிறதுனால தான் மற்றவங்களுக்கு அவார்டு கிடைக்கல. ஏன்னா அள்ளி போயிட்டுருக்கோம்.
ஹனின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்குல்ல, ஹனி.
ஆ கரெக்ட் மது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்
அதாவது இதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு, கடின உழைப்பு இருக்குன்றது நிறைய பேர் தெரியணும்.
ஆமாம்.
அதுக்காக தான் மனதோடு மனோ. madhu balakrishnan வந்து இப்போ எஸ்டாப்ளிஷ்டு சிங்கர். சின்ன வயசில் மது வந்து வீட்டில் அம்மா பாடுவாங்களா, அப்பா பாடுவாங்களா, யாரோட பாடல் கேட்டு வளர்ந்தீங்க, இன்ஸ்பிரேஷனாக இருந்த பாடல்கள் அதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே. என்னோடய அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் லீலாவதி.
Very good.
ரெண்டு பேருமே பாடு ரெண்டு பேருக்குமே பாடுறதுக்குள்ள டேலண்ட் இருந்தது.
ஓ
ஆனால் ப்ரொஃபஷ்னலாக பாடல.
ஆ
அம்மா வந்து சின்ன வயசில் பாட்டு கற்றுக்கிட்டு இருந்தது, டான்ஸு கூட படிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் என்னோட எனக்கு எனக்கு இருக்கிற டேலண்ட் முதல்ல வந்து அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க.
கவனிச்சது.
ஆமாம், அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து.
ம் வெரி குட். ம்
எனக்கு வந்து என்னோடய ஞாபகத்தில் வந்து நான் முதல் முதல்ல பாடுற பாட்டு, மேடையில் வந்து பாடுற பாடி பாடியிருக்கிற பாட்டு வந்து மலையாளம் ஃபிலிமில் உள்கடல்னு ஒரு ம ஒரு உள்கடல்னு ஒரு படம் இருக்குது.
ம்
அந்த படத்துலேருந்து சரதிந்து மலர் தீபநாளம் நீட்டி சுரபிலயாமங்கள் ஸ்ருதி மீட்டி, இந்த சாங் தான். இந்த ரெண்டு லைன் தான் பாட முடிஞ்சது ஸ்டேஜில்.
ம்
ரெண்டு ரெண்டு செகண்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது ஒரு காம்படிஷன்.
செகண்ட் ஸ்டாண்டர்டா?
ஆமாம், ஒரு காம்படிஷன் தான் அது.
ஃபென்டாஸ்டிக்.
ஆமாம், அது அந்த ஆடியன்ஸை பார்த்து பயந்து அப்படியே கீழே கீழே இறங்கி வந்துட்டேன் நான் மேடையிலேருந்து.
ஆமாம்,
ஆடியன்ஸ்னால் ஸ்கூல் பசங்க தான், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அவ்வளோதான்.
கரெக்ட்.
நான் அதை பார்த்து பயந்து கீழே விழுந்துட்டேன், நான் கீழே வந்துட்டேன் நான்.
அது வந்து தாசண்ண பாடின பாட்டு, ஜெய் அண்ணன், ஜெயச்சந்திரன்.
ஜெய அண்ணன். ஆமாம் ஆமாம்.
Very good. So அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து முழு பாடல் எப்போ பாட ஆரம்பிச்சிங்க, எந்த வயசில்?
முழு பாடல் வந்து அப்புறம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துடுது.
ஆமாம்,
அப்புறம் ஸ்டே கிளாஸ் ரூம் கிளாஸில் வந்து பாடியிருக்கேன் நிறைய வாட்டி, பல பல ஸ்கூலில் பாடியிருக்கேன்.
ஸ்கூலில் வின் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம். அப்புறம் காம்படிஷன்ஸில் நிறைய போயிருக்கேன்.
அப்போ என்ன பாட்டு ரொம்ப பாடுற, நிறைய மேடையில் பாடின பாட்டு?
நிறைய மேடையில் பாடியிருக்கிற பாட்டு வந்து ஒரு லைட் மியூசிக் சாங்.
இப்போ
அது வந்து தாசண்ணா பாடியிருக்கிற பாட்டு.
ஆ
எனக்கு தோ எனக்கு தோன்றது வந்து தாசண்ணாக்கு தட்சிணாமூர்சாமி தான் டியூன் பண்ணி கொடுத்துன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு.
ஓ,
ശിലയെ കൈകൊണ്ട് ശിവരൂപമാക്കുന്ന കലയുടെ കാൽ തളിർ കൈ തൊഴുന്നേ.
ரொம்ப நல்ல அருமையான ஒரு கம்போசிஷன் இது. வந்து ஆக்சுவலி சங்கீதம் இந்த பாடல் நீங்கள் மூணாவது கிளாஸு ஃபோர்த்து கிளாஸ் படிக்கச்சு முறைப்படி சங்கீதம் கற்றுட்டு இருக்குன்னு இருந்தீங்களா?
நான் வந்து பாட்டு கற்றுக்க ஆரம்பித்தது வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து.
ஓ, அதுக்கு முன்னாடி இந்த
ஆமாம், எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் குருஸ் குருஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க மியூசிக்கில்.
வா, பட் அதுக்கு முன்னாடியே இந்த இது இது போன்ற கஷ்டமான பாடல் எடுத்து நீங்கள் மேடையில் பாடினீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபென்டாஸ்டிக். ஸோ அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா கிளாசிக்கல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க, சர்டன் ஏஜ் வரைக்கும் படிச்சுட்டு வந்தீங்க. அந்த டைமில் திரைப்பட பாடல்கள் ஹிந்தியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், டெஃபினட்டாக மலையாளம் தான் அதிகமாக இருக்கும். யாரோட பாடல்கள் அதிகமாக? தாசண்ணாவு தான் இருக்கும். எந்தெந்த பாட்டு எந்தெந்த ஏஜில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பாடினீங்க?
ஆக்சுவலாக நான் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது என்னோடய அம்மா வந்து என்னை குளிப்பாட்டி ரெடி பண்ணி நிறுத்தும்போது காலையில் கோவில்லேருந்து இந்த பாட்டு எப்பவும் கேட்டுகிட்டே இருந்தது.
ம் ம் ஸ்கூலுக்கு. ம்
அந்த ஞாபகம் என்னோடய ஞாபகத்தில் அந்த இந்த பாட்டு இருக்குது. ഗംഗയാറു പിറക്കുന്നു ഹിമവൻ മലയിൽ, പമ്പയാറു പിറക്കുന്നു ശബരിമലയിൽ.
ஆஹா.
அந்த பாட்டு. ആ ദിവ്യനാമം അയ്യപ്പാ ഞങ്ങൾക്കാനന്ദദായക നാമം. இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அந்த ஞாபகம் இருக்குது. காசி ராமேஸ்வரம் அந்த பழைய தாசண்ணாவோட ஐயப்பா சாங் முதல் ஓலியம் ஏதோ என்னமோ.
ம்
அப்புறம் ஈவினிங்கில் பக்கத்தில் சினிமா தியேட்டர் இருக்காங்க.
ஆ ஆ
அந்த தியேட்டர்லேருந்து மாடப்பிராவேவா ஒரு கூடு கூட்டான் வா, ഈ വസന്തകാലം കൈനീട്ടി കൈനീട്ടി വരവേൽക്കയായി നീ വാ മാടപ്രാവേവാ. இந்த இந்த சாங்ஸ் தான் எனக்கு முதல் முதல்ல நான் கே எனக்கு கேட்டதாக ஞாபகம் இருக்கிற சாங்ஸ்.
ஃபென்டாஸ்டிக். அது அது ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சலீல் சௌதரி சாரோட மியூசிக் அது.
அதுக்கப்புறமா தமிழ் எப்போ கேட்க ஆரம்பிச்சிங்க?
தமிழ் வந்து என்னோட அப்பா எப்பவும் பாடிட்டே இருந்த சாங் வந்து இது. நீலவான ஓடையில் நீந்து இன்று வெண்ணிலா. இந்த பாட்டு எப்போவும் அப் ஆமாம், எப்போவும் அப்பா பாடிக்கிட்டே இருந்தார்.
S P B S P B sir
ராஜா சாரோட ரொம்ப பெரிய ஃபேன் என்னோட இருந்தது என்னோட அப்பா.
S P B சாரோட பாட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வரிசையில் இன்ஸ்பைர் ம்
அதே சாங் மலையாளத்தில் இருக்கு. நீலவானச்சோலையில் நீந்தி வந்த சந்திரிகே, தாசண்ணா பாடியிருக்காங்க. ஆமாம்
ஆல்மோஸ்ட் அதே மீனிங்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வரிசையில் இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள் ஒரு ரெண்டு மூணு பல்லவி நீங்கள் பாடினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகம்.
What a song! அதாவது என்றென்றும் எத்தனை வாட்டி நீங்கள் கேட்டாலும் இந்த இந்த பாட்டுக்கு தனி ம மரியாதை.
ஆமாம், எவ்வளோ கேட்டாலும் நமக்கு இது வராது.
ஆமாம், இந்த வரிசையில் அடுத்த பாட்டு.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. எழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானை ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக் கோயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக் கோயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தி தவழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது காத்தாடி போலாடுது காத்தாடி போலாடுது.